தண்ணி வளம் கெட்டு போகுங்க. சுற்றியும் இருக்கிற மக்களுக்கு பாதிப்பு ரொம்ப இருக்குது. அதனால் நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
எதிர்ப்பு தெரிவி
பொதுமக்கள் சார்பாக நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதை மீறி செஞ்சாங்கன்னா போராட்டம் மட்டும் ரெடியாக இருக்கிறோம்.
tiruppur மாவட்டம் பல்லடம் வடுகபாளையம் பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. பல்லடம் நகராட்சி சார்பில் வடுகபாளையம் புதூர் நெசவாளர் காலனி பகுதியில் தூய்மை பாரத இயக்கத்தின் நிதியிலிருந்து சுமார் பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கழிவு நீரை சுத்திகரிப்பதற்கான சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க மண் பரிசோதனை செய்ய அதிகாரிகள் வந்தனர். நகராட்சிக்குட்பட்ட பகுதியை தேர்வு செய்யாமல் வடுகபாளையம் புதூர் ஊராட்சியில் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி பொதுமக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி ஆய்வு மேற்கொள்ள வந்த அதிகாரிகளை முற்றுகையிட்டனர். குடிநீர் வசதி இல்லாததால் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தால் நிலத்தடி நீர் மாசடையும் என்றும் கிராம சபை கூட்டத்தில் இதற்கு எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனால் மண் பரிசோதனை செய்யாமலேயே அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர்.
ஆனால் என் பேர் லோகநாதனுங்க, வடுகபாளையம் புதூர்னுடைய பொதுநலவாதி, புரிஞ்சுங்களா? இப்போ வந்து வடுகபாளையம் புதூர் ஊராட்சியில் வந்து வடுகபாளையம் புதூர் ஆலத்துப்பாளையம் வடுகபாளையம் புதூர் வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் வந்துங்க மூணு புள்ளி பத்து ஏக்கரா நிலம் மதிப்பீட்டில் வந்து நகராட்சி சார்பாக வந்து உள்ள கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலயம் நிறுவப்படுறதுன்னு எங்களுக்கு தகவல். அதுக்கு வந்து மண் ஆய்வு செய்ய வந்தாங்க. அதனால் வந்து மக்கள் எதிர்ப்பு பண்ணுறோம். எதுக்கு எதுக்காக எதிர்ப்பு பண்ணுறோம் அப்படின்னாங்க, இங்கே வந்து கழிவு நீர் சுத்திகரிப்பு பண்ணுனா சுற்றியும் இருக்கிற நீர் வாழ்வாதாரம் பாதிக்குதுங்க. மொத்தத்தில் இங்கே சப்ப தண்ணி சுத்தமாக இல்லைங்க. ஏதோ ரெண்டு ஒரு பேர் ப போர் போர்வெல்லில் வந்து பஞ்சாயத்தில் தண்ணி கொடுத்துட்டு அதுவும் கெட்டு போகுது. ஏதோ பத்து வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போர் வச்சுக்கிறாங்க, அதுவும் போச்சுங்க. தண்ணி சுத்தமாகவே தண்ணி வளம் கெட்டு போகுங்க. சுற்றியும் இருக்கிற மக்களுக்கு பாதிப்பு ரொம்ப இருக்குது. அதனால் நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
எதிர்ப்பு தெரிவி
பொதுமக்கள் சார்பாக நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதை மீறி செஞ்சாங்கன்னா போராட்டம் மட்டும் ரெடியாக இருக்கிறோம்.
நிறைய குடும்பங்கள் குடும்பம் இருக்குது,
ஆமாம், குடும்பங்கள் ஐயாயிரம் குடும்பம் இருக்குது சுற்றிங்க. இந்த இடத்த சுற்றி ஐயாயிரம் குடும்பம் இருக்குது. அந்த ஐயாயிரம் குடும்பம் பாதிக்கு.
பாதிக்கப்படும்.
நிலத்தடி நீர் சுத்தமாக போச்சுங்க. தீர்மானம் போட்டிருக்குது. இதை எதிர்த்து வந்து ஒன்று பதினொன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தஞ்சில் வந்து இருபத்தி நாலு வந்து தீர்மானம் போட்டிருக்குதுங்க.
பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டிருக்கோம்.
பஞ்சாயத்து தீர்மானம் போட்டிருக்குதுங்க. ஆமாம், ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பஞ்சாயத்தில் இதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்குங்க.